எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு வித்தியாசமான டிஷ் தான் செஞ்சு காட்ட போகிறேன். இது பேர் புளி பொங்கல். ஸோ பேரில் இருக்கிற மாதிரி இந்த பொங்கலில் புளி ஊற்றி நான் செய்ய போகிறேன். பொங்கல் பிடிக்கிறவங்களுக்கு I think இது கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா என் ஹஸ்பண்டுக்கு இது ரொம்ப பிடிச்சது, ரொம்ப விரும்பி சாப்பிட்டாரு. எனக்கும் இது ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் இந்த டிஷ் வந்து நான் என்னோடய ஸ்டைலில் தான் செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ வாங்க இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம அரிசியும் பருப்பையும் சுத்தமாக கழுவிட்டு நம்ம தண்ணியை ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஸோ இந்த ரெசிபிக்கு நான் வந்து ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் எந்த கப்பில் அரிசியை மெஷர் பண்ணுறீங்களோ அந்த கப்பில் முக்கால் அளவுக்கு பாசிப்பருப்பு அதுவும் சேர்த்துக்கோங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் சுத்தமாக கழுவிட்டு தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிட்டேன், இதை எடுத்து தனியாக வச்சிடுறேன். ஸோ இந்த பொங்கலுக்கு வந்து நம்ம ஒரு மசாலா தூள் சேர்க்க போகிறோம். அதுக்கு ஒரு சின்ன பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் முழு தனியா, ரெண்டு பெரிய காஞ்ச மிளகா, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணணும். நல்ல பொன்னிறமாக இதை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஸோ இப்போ ஸ்லோவாக பொன்னிறமாக மாறுது, நல்ல வாசனையும் வருது. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை தட்டில் மாற்றிட்டு கூல் பண்ணிடலாம் கம்ப்ளீட்டாக. வறுத்த பொருட்களெல்லாம் கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா பொடியாக அரைச்சிக்கலாம். ஸோ மசாலா நல்லா பொடியாக அரைஞ்சிருச்சு. இதை எடுத்து நான் தனியாக வச்சிடுறேன். ஸோ இப்போ ஊற வச்ச அரிசி பருப்பையும் நம்ம குக்கருக்கு மாற்றிடலாம். இது நான் குக்கரில் தான் செய்கிறேன். தண்ணியெல்லாம் எடுத்துட்டேன். நான் வந்து இந்த கப்பு அளவில் தான் அரிசியும் பருப்பும் எடுத்திருக்கேன் அந்த மெஷர்மெண்ட்டில். ஸோ இந்த கப்பில் நான் வந்து அஞ்சு கப் அளவுக்கு தண்ணியை மெஷர் பண்ணி இதில் ஊற்ற போகிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. பொங்கல் வந்து எங்களுக்கு வந்து நல்லா குழச்சி நல்லா கூவியாக நல்லா அப்படி இருந்தால் தான் எங்கள் ரெண்டு பேருக்குமே ரொம்ப பிடிக்கும், எனக்கும் என் வீட்டுக்காருக்கும். ஸோ நாங்கள் அந்த மாதிரி தான் சாப்பிடுவோம். அதனால நான் கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதில் ஒரு துண்டு இஞ்சி நல்லா பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள். இதெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் ஆட் பண்ணுறதுக்காக நான் ஒரு டீஸ்பூன் நெய்யும் சேர்க்குறேன். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இது ஒரு மூணு நாலு விசிலுக்கு நம்ம வேக வச்சுக்கலாம். ஸோ நம்ம வெயிட் வச்சுட்டு ஒரு மூணு நாலு விசிலுக்கு மீடியம் ஃப்ளேமில் இதை வேக வச்சுக்கலாம். ஸோ நாலு விசில் வந்துருச்சு. நான் ஆஃப் பண்ணிட்டேன் ஸ்டவ்வை. அரிசியும் பருப்பும் சூப்பராக வந்திருக்கு. ஜஸ்ட் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி இப்போ நம்ம இதில் புளி தண்ணி ஊற்றிடலாம். ஸோ இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கரைச்சி வச்ச புளி தண்ணியை ஒரு கால் கப் அதை சேர்க்க போகிறேன். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ நம்மளுக்கு இந்த பச்சை வாசனை போகணும். ஸோ ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் நம்ம இதை கொதிக்க வச்சிடலாம். புளி தண்ணியை ஊற்றிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நான் கொதிக்க வச்சுருக்கேன். நம்ம லோ ஃப்ளேம்லேயே கொதிக்க வச்சா பெட்டர், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இப்போ நான் வந்து கொஞ்சம் உப்பு லேசாக போட போகிறேன், ஒரு ஹாஃப் டீஸ்பூன். ஒரு மசாலா தூள் அரைச்சி வச்சேன் இல்லையா, இப்போ அதை வந்து இதில் போட போகிறேன். எல்லாத்தையும் போடாதீங்க, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இது ஃப்ளேவரிங்க்கு. ஸோ நான் ஜஸ்ட்டு ஒரு டூ டீஸ்பூன்ஸ் தான் போடுறேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பவுடர் இருந்ததுன்னா நீங்கள் டப்பாவில் போட்டு அடுத்த வாட்டி நீங்கள் செய்யும் போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பாருங்கள் கலர் எப்படி மாறிடுச்சுன்னு. இந்த வாசனை அருமையாக இருக்குது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பொங்கல் இது. இப்போ நான் இதில் ரெண்டு டீஸ்பூன் நெய் ஊற்றுறேன்.
ஸோ இப்போ நெய் ஊற்றிட்டு நான் இப்போ இறக்கி வச்சிட போகிறேன். ஃபைனல் ஸ்டெப்புக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். தாளிக்கிற கரண்டியில் கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு இதில் கடுகு, கொஞ்சம் கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மிளகு. கடுகு பொரிஞ்சதும் இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை. ஸோ இதை ஃபஸ்ட்டு நான் இதில் கொட்டிட போகிறேன். ஸோ எனக்கு முந்திரி பருப்பு ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் முந்திரி பருப்பை கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி இதெல்லாம் சேர்க்க போகிறேன். கொஞ்சம் எடுத்திருக்கேன் முந்திரி பருப்பு, முழு பருப்பு. இந்த புளிப்பொங்கலில் நெய்யில் கொஞ்சம் தாராளமாக தான் இருந்திருக்கேன். கொஞ்சம் நெய் நிறையவே சேர்த்துருக்கேன். ஸோ நெய் உங்களுக்கு வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஸோ முந்திரி பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. நான் இதில் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். கொஞ்சம் கார்னிஷ்க்கு அப்புறமா போடலாம். நம்மளோட புளி பொங்கல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக இருக்குது. வாசனை அதை விட அற்புதமாக இருக்குது. இப்போ டேஸ்ட் பண்ணிவிட்டு இன்னும் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன் நான். இந்த சூப்பரான புளி பொங்கலை எப்படி இருக்குன்னு நான் டேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நெய் மிதக்க நல்ல ஒரு முந்திரி பருப்போட சாப்பிட்டா எப்படி இருக்கும் இதோ இப்போ சொல்கிறேன். அற்புதம். இந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாமே சேர்ந்து அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஆக்சுவலாக இந்த பொங்கலை நீங்கள் மார்னிங் breakfast க்கு இல்லைன்னா லஞ்சுக்கு, ஈவினிங் டிஃபனுக்கு கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். அது ஆக்சுவலாக வெறுமனே சாப்பிட்லாம், இல்லைன்னா ஏதாவது கொஞ்சம் துவையல் வத்தல் வச்சு நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம்.
இந்த பொங்கலை கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான ரெசிபியோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். The second edition of our home cooking book is now available on our website twenty-one frames dot in. I'll give you the link in the description. You can go and check it out. The book is currently available only in India for now, so you can place your orders on twenty-one frames dot in.